வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாத கும்பராசி பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பிப்ரவரி மாத கும்பராசி பலன். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கலவையான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் கும்பராசிக்கு 12வது வீட்டில் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி கொண்டு இருப்பார்கள். இதனால் உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் வாசம் செய்கிறார். இதனால் உங்களுக்கு மனதைரியத்தை அவர் வழங்குவார். இருப்பினும் இந்த மாதம் 22ஆம் தேதி சனி பகவான் அவர் தன் பலவீனமான இருப்பு நிலையில் நுழைகிறார். இதனால் கும்பராசி மக்களுக்கு சில உடல்நல பிரச்சனைகளுக்கு மற்றும் உங்கள் வேலையில் உள்ள சில தாமதத்திற்கும் வழிவகுக்கும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டில் உச்சத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைவார். இதனால் நீங்கள் உங்களின் உணவை அதிகமாக உட்கொள்வதன் மூலம் உங்களுக்கு அதிக உடல்நல பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் கணிக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல நிதி ஆதாயங்களையும் மற்றும் அது சார்ந்த செலவுகளையும் சந்திக்கும் சூழலும் இருக்கிறது. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலிருந்து உங்களின் குரு பகவான் குடும்ப உறவுகளை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிப்பார். இதற்கிடையில் உங்களின் ஐந்தாவது வீட்டில் இருக்கும் செவ்வாய் தங்களின் காதல் உறவுகளில் சில சவால்களை உங்களுக்கு உருவாக்கலாம். திருமணமான கும்பராசி மக்கள் தங்கள் கூட்டாளிகளின் ஆதரவு இல்லாததால் சற்று தாம்பத்தியத்தில் ஏமாற்றமடையக்கூடும். இது தம்பதிகள் உறவில் சில தூரத்தையும் இடைவெளியும் ஏற்படுத்தக்கூடும். கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி வேலையில் இருக்கும் கும்பராசி மக்கள் வேலை மாற்றத்தை தூண்டக்கூடிய சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும். அதே நேரத்தில் தொழிலதிபர்கள், வணிகர்கள் சர்வதேச மூலங்கள் மூலம் வளர்ச்சியை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த மாதத்தில் கும்பராசி மாணவர்கள் தங்கள் கல்வி கற்றலில் கடின உழைப்பின் காலத்தை அனுபவிப்பார்கள். மேலும் இந்த மாதம் கும்பராசி மக்களுக்கு தங்களின் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன. சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிமாநிலம் செல்லும் வாய்ப்புகளும் அதிகமாக உண்டாகும். அடுத்து கும்பராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது உங்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் சராசரியாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. தங்களின் ராசிக்கு 10வது வீட்டில் அதிபதியான செவ்வாய் 5வது வீட்டில் வாசத்தில் இருப்பார். இவர் உங்கள் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கலாம் அல்லது உங்களிடம் உள்ள ஒரு வேலையை நீங்கள் இழக்க நேரிடும். நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது.
குரு மற்றும் சனி பகவான் தங்களின் 10வது வீட்டை பாதிப்பார்கள். அதே நேரத்தில் புதன் மற்றும் சூரியன் தங்களின் 6வது வீட்டையும் பாதிப்பார்கள். கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி இந்த சேர்க்கை உங்களை அதிக முயற்சி எடுத்து சிறப்பாக செயல்பட ஊக்குவிக்கும் என்று நம்பலாம். கும்பராசி மக்களின் வைராக்கியமும் தொழில்துறையில் உள்ள அர்ப்பணிப்பும் இவர்களின் தொழில்முறை வெற்றிக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்களை சுற்றி இருக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இதனால் உங்கள் செயல்திறன் இன்னும் மேம்படுத்தப்படும். கும்பராசி மக்களின் வணிகர்கள் சர்வதேச மூலங்களிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் தங்களின் 12வது வீட்டில் சஞ்சரிப்பார்கள். இதனால் உங்களுக்கு வெளிநாட்டு வழிகள் மூலம் வணிகத்தில் சிறந்த வளர்ச்சியை ஊக்குவிப்பார்கள். பின்னர் புதனும் சூரியனும் உங்கள் ராசிக்குள் நுழைவார்கள். அங்கு சனி தற்போது இருக்கிறார். இந்த மாற்றத்துக்கு பிறகு உங்கள் தொழிலில் சில கொந்தளிப்புகள் இருக்கலாம். இது போன்ற கொந்தளிப்பு நிலைகள் இருந்த போதிலும் உங்கள் வணிகம் முன்னேற்றமான சார்ந்த வளர்ச்சியின் நேர்மறையான அறிகுறிகளை பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கலாம் என்பதையும் கணிக்க முடிகிறது. கும்பராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் நிதி நிலை குறித்து நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாத தொடக்கத்தில் புதனும் சூரியனும் தங்களின் 12வது வீட்டில் இருப்பார்கள். இதனால் உங்கள் செலவுகளை அவர்கள் அதிகரிக்க வழிவகுப்பார்கள். உங்கள் காதல் உறவு நீங்கள் பணத்தை முதலீடு செய்து மகிழ்ச்சியாக இருக்க செயல்படுவீர்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்கள் குழந்தைகளின் கல்விக்காக செலவுகளை செய்ய நேரிடும். உங்கள் தொழில் மற்றும் திருமணத்தின் தொடர்புடைய செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். மேலும் 8வது வீட்டில் கேது பகவான் வளர்ந்து வரும் உங்கள் செலவுகளை அதிகரிக்கச் செய்வார். மறுபுறம் சுக்கிரன் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் 4வது வீட்டையும் நிர்வகிக்கும் நிலையில் அவர் உங்களின் 2வது வீட்டில் உச்சத்தில் இருப்பார். உச்ச நிலையில் உள்ள சுக்கிரன் உங்கள் செல்வத்தை மேம்படுத்துவார். செலவுக்கு உண்டான பணத்தை அவர் தருவார். உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் இருப்பதால் நிதி ஆதாயத்திற்கான சிறந்த வாய்ப்புகள் உங்களிடம் இருக்கும். இந்த செல்வத்தின் பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். கும்பராசி மக்களின் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். மேலும் கும்பராசி மக்கள் சொத்து வாங்குவதாலும் விற்பதாலும் தங்களுக்குள் உள்ள லாபத்தை பெற்று நலமாக மகிழ்வார்கள். சிலர் சில அசையும் மற்றும் அசையா சொத்துக்களையும் வாங்கி மகிழ்வார்கள். இது உங்கள் வீட்டில் உள்ள உறவுகளுக்கு மகிழ்ச்சியை தரும். புதன் 11ஆம் தேதியும் சூரியன் 12ஆம் தேதியும் உங்கள் முதல் வீட்டிற்கு செல்வதால் உங்கள் நிதிநிலை உயர்ந்து செலவுகளை குறைக்கக்கூடிய தன்மையில் அவர்கள் செயல்பட்டு வருமானத்தை அதிகரிக்க செய்வார்கள். கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி செவ்வாய் உங்கள் செலவினங்களை கட்டுக்குள் வைத்திருக்க தங்களின் 12வது வீட்டை பார்த்து செயல்படுத்துவார். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க 11வது வீட்டையும் அவர் பார்ப்பார். இந்த மாத இறுதியில் புதன் 2வது வீட்டிற்கு செல்லும் போது உங்கள் வருமானம் இன்னும் அதிகரிக்கும். ஆகையால் உங்கள் செல்வத்தை புத்திசாலித்தனமாக கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. கும்பராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்போது உங்கள் காதல் உறவை பொறுத்தவரை தங்களின் 5வது வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாத தொடக்கத்தில் தங்களுக்கு 12வது வீட்டில் இருப்பார். இதன் விளைவாக உங்கள் துணை சிறிது காலம் நகரத்தை விட்டு அல்லது உங்கள் வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு உங்களிடமிருந்து விலகி இருக்க நேரிடும். இது உங்களிடையே தற்காலிக சிறிது தூரத்தை உருவாக்கலாம். செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்பராசி மக்களின் 5வது வீட்டில் இருப்பார். இது உங்கள் உறவில் சில மன அழுத்தம் மற்றும் கருத்து பரிமாற்றங்களில் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். கருத்து புரிதல் இல்லாமல் சிரமப்படுவீர்கள். மறுபுறம் புதன் 11ஆம் தேதி உங்கள் முதல் வீட்டில் நுழைவார். 12ஆம் தேதி சூரியனும் உங்களுடன் முதல் வீட்டில் நுழைவார். இதனால் உங்கள் காதல் உணர்வுகளை பற்றி இன்பமாக வாழ்வதற்கான சூழல் இருக்கிறது. நீங்கள் அதிக நேரம் ஒன்றாக செலவிடவும் ஆழமான உரையாடல்களை நடத்தவும் முயற்சிப்பீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இடையில் சூடான வாக்குவாதங்களை தவிர்ப்பது முக்கியமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்களின் காதலர் காதலி சில விஷயங்களில் வருத்தமாக இருந்தால் அவர்களுடன் நயமாக பேசி சமரசம் செய்ய முயற்சி செய்யுங்கள். இதனால் உங்கள் உறவை நீங்கள் ஓரளவு மேம்படுத்த முடியும். இந்த மாதம் முழுவதும் திருமணமானவர்களின் 7வது வீட்டை சனி பாதித்து உங்கள் திருமணத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருங்கள். 7வது வீட்டின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் 12வது வீட்டில் இருப்பார். இது கும்பராசி மக்களின் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அதிக பிரச்சனைகளை அவர் ஏற்படுத்துவார். இந்த மாதம் 12ஆம் தேதி சூரியன், புதன், சனியும் ஏற்கனவே நிலைநிறுத்தப்பட்டுள்ள உங்கள் முதல் வீட்டிற்கு செல்லும் பொழுது புத ஆதித்ய யோகத்தை சூரியனும் புதனும் சேர்ந்து உருவாக்குகிறார்கள். மற்றும் இந்த மூன்று கிரகங்களும் ஒருங்கிணைந்த விளைவு உங்களது 7வது வீட்டில் தாக்கத்தை உணரப்படும். இது உங்கள் திருமண வாழ்க்கையில் சவால்களையும் நெருக்க உணர்வையும் கொண்டு வரக்கூடும். சிரமப்படுவதற்கும் வழி ஒன்று சந்திப்பீர்கள். ஆகவே சற்று பிரச்சனையை சந்திக்கும் போது கவனமாக செயல்படுங்கள். கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன்படி உங்கள் உறவு நலமாக நீடிப்பதை உறுதி செய்ய நீங்கள் உங்கள் மனநிலையை நலமாக கட்டுப்படுத்த வேண்டும். உறவுகளில் பணிவு வேண்டும், அன்பு வேண்டும். பரஸ்பர அன்பையும் பாசத்தையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. கும்பராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த மாதம் கும்பராசி மக்களின் குடும்ப விஷயங்கள் நன்றாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதும் தேவரின் குருவான குரு பகவான் 4வது வீட்டில் நீடிப்பார். இதனால் 12ஆம் தேதி சூரியன் குடும்ப உறவுகளுக்குள் பரஸ்பர அன்பையும் புரிதலையும் வளர்ப்பார். உங்கள் குடும்பம் நன்றாக பழகும். இந்த வீட்டின் சூழலை மேம்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய சூழலில் 12ஆம் தேதி சூரியன் 4வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் அதன் உச்ச ராசியான மீனத்தில் 2வது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தின் வருமானம் உயரும், சொத்துக்களால் ஆதாயங்கள் ஏற்படும். குருவின் மீன வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தின் நிதி நிலைமை மேம்பட்டு நலமாக வருவதாக தெரிகிறது. சுக்கிரனும் ராகுவும் 2வது வீட்டில் இருப்பார்கள். இதனால் வீட்டிலோ அல்லது குடும்ப உறுப்பினரிடையோ விருந்துகள் மற்றும் ஒன்று கூடல் நிகழ்வுகள் ஏற்படும். கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி இந்த காலகட்டத்தில் குடும்பம் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. மேலும் உறவுகள் அனைவரும் நன்றாக பழகுவார்கள். மூன்றாவது வீட்டை ஆளும் செவ்வாய் பகவான் ஐந்தாவது வீட்டில் தங்களின் ஐந்தாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் உடன் பிறந்தவுடனான உங்கள் உறவை மேம்படுத்தும் தன்மையில் அவர் செயல்படுவார் மற்றும் தங்கள் உறவுகளிடமிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் வகையில் உறவுகளும் பணிபுரிவார்கள். அவர்கள் உங்கள் இலக்குகளை நிறைவேற்ற உங்களுக்கு உதவுவார்கள். மேலும் நீங்கள் முடிந்தவரை அவர்களை வழிநடத்த முயற்சிப்பீர்கள். கூடுதலாக இரு தரப்பிலிருந்தும் கொடுக்கல் வாங்கலில் நிதி உதவி கிடைக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் குடும்ப வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்ட மகிழ்ச்சியை அனுபவிக்க வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அடுத்து கும்பராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் தங்களின் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சராசரியாக இருக்கும் என்று கணிக்கலாம். இந்த மாதம் முழுவதும் ராசியின் அதிபதி உங்கள் ராசியில் தங்கள் ஆரோக்கியத்தை ஆசீர்வதித்து ஆதரிப்பார் என்று தெரிகிறது. இருப்பினும் 22ஆம் தேதி தொடங்கி அது பலவீனமான நிலையில் எரிப்பு நிலையில் செல்கிறார். இதனால் சில உடல்நல பிரச்சனைகளை அவர் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருங்கள். மற்றும் இந்த மாத தொடக்கத்திலிருந்து கேது பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். ராகு மற்றும் சுக்கிரன் 2வது வீட்டில் இருக்கிறார்கள். புதன் மற்றும் சூரியன் 12ஆம் வீட்டில் இருப்பார்கள். இந்த நிலைகள் தங்களின் உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிகிறது. கும்பராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி உங்கள் கண்கள், தோல் மற்றும் தொற்று தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. 12ஆம் தேதி சூரியனும் 11ஆம் தேதி புதனும் உங்கள் சொந்த ராசிக்கு இடம்பெயர்வார்கள். இவர்கள் புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்கினாலும் இது உங்கள் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த உதவும் என்ற தன்மையில் இருக்கிறது. இருப்பினும் சில கிரகங்களுடைய சூழ்நிலையின் தன்மையால் இந்த காலகட்டத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மோசமடையக்கூடும். இதனால் நோய்கள் மற்றும் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் ஏற்படும் பிற சரிவுகளுக்கு நீங்கள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகலாம். சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஆகையால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் பல்வலி, வாய்ப்புண், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றும் சிலருக்கு கண்களின் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கண் தொடர்பான பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்வதை தடுக்க உங்கள் மருத்துவரை உடனுடன் கலந்து ஆலோசனை செய்வதும் கண்களை சுத்தமான தண்ணீரில் கழுவுவதும் நலமாக இருக்கும். கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால், அதுவும் எரிப்பு நிலையில் செல்வதால் அவரின் பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது அல்லது காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது, காகங்களுக்கு உணவளிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் அரச மரத்திற்கு நல்லெண்ணையும் கருப்பு எள் மற்றும் கருப்பு உளுந்தையும் அரச மரத்தின் வேர்களில் விட்டு உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்கள். யாவும் நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திரால் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.